பாகிஸ்தானில் கிறிஸ்தவ சமூகம் மீது தாக்குதல். கிழக்கு பாகிஸ்தானில் கடந்த வாரம் இஸ்லாமியர்களின் புனித நூலான குரானை இழிவுபடுத்தியதாக சிறுபான்மை கிறிஸ்தவ சமூகத்தைச் சேர்ந்த ஒருவர் மேல் குற்றம் சாட்டப்பட்டது. இதனால் இரு தரப்பினருக்கும் இடையே கடும் மோதல் ஏற்பட்டது. மேலும் குற்றம் சாட்டப்பட்ட ஒரு கிறிஸ்தவரின் வீடு உட்பட ஒரு திருச்சபை மற்றும் ஒரு தொழிற்சாலைக்கு தீ வைக்கப்பட்டது. இந்த மோதலில் காவலர்கள் உட்பட 5 கிறிஸ்தவர்கள் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பாகிஸ்தானின் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் வன்முறையில் ஈடுபட்ட கும்பல்களால் கிறிஸ்தவ சமூகத்தின் உயிர்கள் பெரும் ஆபத்தில் உள்ளன என்று கூறியுள்ளது. கடந்த ஆண்டு பாகிஸ்தானில் கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் ஏற்பட்ட மோதலில் பல திருச்சபைகள் சேதமடைந்தது குறிப்பிடத்தக்கது.
தேவனே, இந்த கடைசி நாட்களில் pakistan தேசத்திலே உம்முடைய பிள்ளைகள் படும் துன்பங்களை கண்ணோக்கி பார்ப்பீராக. சமாதானத்தின் தேவன் பாகிஸ்தானில் ஆளுகை செய்து அப்போஸ்தல நாட்களில் நடந்தது போல பெரிய எழுப்புதலை கட்டளையிடும்படியாக இயேசுவின் நாமத்தில் செபிப்போம்.
டெல்லி மருத்துவமனையில் தீயில் கருகிய பச்சிளம் குழந்தைகள்.
में सर हमारा बच्चा नहीं मिल रहा, हमें हमारा बच्चा चाहिए, हमारा बच्चा चाहिए, हमारा बच्चा नहीं मिल रहा है।
बच्चे जैसे अपनी जान बचाए उसे बच्चों को भी जान बचा सकता है। एक डॉक्टर जिम्मेदारी क्या होती है कि बच्चों को तो।
மே 25-ஆம் தேதி இரவு டெல்லியில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் ஏற்பட்ட தீ விபத்தில் 7 பச்சிளம் குழந்தைகள் பரிதாபமாக உயிரிழந்தன. மருத்துவமனையில் சட்டவிரோதமாக ஆக்சிஜன் சிலிண்டர் நிரப்பப்பட்டதே தீ விபத்திற்கு காரணம் என அப்பகுதியினர் குற்றம் சாட்டியுள்ளனர். விபத்தின் போது மருத்துவமனையில் இருந்த 12 குழந்தைகள் மீட்கப்பட்ட நிலையில் அவர்களில் 7 பேர் ஏற்கனவே உயிரிழந்துள்ளதாக காவல்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். இதேபோல் கடந்த வாரம் குஜராத் மாநிலம் ராஜ்கோட்டில் உள்ள வணிக வளாகத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் 4 குழந்தைகள் உள்பட 27 பேர் உயிரிழந்துள்ளனர்.
ஆறுதலின் தெய்வமே, இந்த விபத்தினால் தங்கள் குழந்தைகளை இழந்த குடும்பங்களின் உடைந்த உள்ளங்களையும் காயப்பட்ட நெஞ்சங்களையும் தேற்றுவீராக. சகல விதமான ஆறுதலின் தேவன் தாமே ஜனங்களை ஆதரிக்கும்படியாக ஜெபிப்போம்.
ஆன்லைனில் பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாகும் சிறார்கள். இங்கிலாந்தின் எடின்பர்க் பல்கலைக்கழகம் வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி ஒவ்வொரு ஆண்டும் 30 கோடிக்கும் அதிகமான சிறார்கள் ஆன்லைன் செக்ஸ் மற்றும் துஷ்பிரயோகத்திற்கு ஆளாகின்றனர். மேலும் பணத்திற்காக பாதிக்கப்பட்ட சிறார்களின் போட்டோக்களை டீப்ஃபேக் வீடியோக்களாக உருவாக்க AI தொழில்நுட்பத்தை துஷ்பிரயோகம் செய்யப்படுகின்றன. இந்த பிரச்சனை உலக அளவில் இருந்தாலும் அமெரிக்கா அதிக ஆபத்துள்ள நாடாக அடையாளம் காணப்பட்டுள்ளது. இது சிறார்களுக்கு எதிரான ஆன்லைன் குற்றச் செயல்களின் பரவலை வெளிப்படுத்துகிறது. குறிப்பாக வாலிபர்களை குறிவைத்து பாதிக்கப்பட்டவர்களின் அந்தரங்க புகைப்படங்களை சமூக ஊடகங்களை பயன்படுத்தி பணம் பறிக்கும் பாலியல் மோசடிகளை எடுத்துக்காட்டி அவற்றில் இருந்து வெளியே வரும்படி இங்கிலாந்து போலீசார் எச்சரித்துள்ளனர். பிரிட்டன்ஸ் நேஷனல் கிரைம் ஏஜென்சி ஆயிரக்கணக்கான ஆசிரியர்களுக்கு அவர்களின் மாணவர்கள் எதிர்கொள்ளக்கூடிய அச்சுறுத்தல் குறித்து எச்சரிக்கையாக இருக்குமாறு அறிவுறுத்தியுள்ளது.
கர்த்தாவே, ஆன்லைனில் பாலியல் துன்புறுத்தல்களால் பாதிக்கப்பட்ட இந்த சிறு பிள்ளைகளை கர்த்தர் விடுவிப்பீராக. கண்களின் இச்சையிலிருந்தும் சத்துருவின் வல்லமையில் இருந்தும் பிள்ளைகளை நீர் விடுவித்து அவர்களை மீட்டுக் கொள்ளும்படியாக ஜெபிக்கிறோம்.
ஆப்பிரிக்காவை அச்சுறுத்தும் cholera. கடந்த 3 ஆண்டுகளாக இடைவிடாத வானிலை மாற்றங்களால் சில ஆப்பிரிக்க நாடுகள் பசி, பஞ்சம் மட்டும் இல்லாமல் காலராவின் கொடூர முகத்தை எதிர்கொள்கின்றனர். 2021 ஆண்டில் தெற்கு மற்றும் கிழக்கு ஆப்பிரிக்காவில் கிட்டத்தட்ட 3,50,000 பேர் cholera தொற்று நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் 6,000க்கும் மேற்பட்ட உயிர்கள் பலியாகியுள்ளன. இதில் Malawi, Zambia, Zimbabwe, Mozambique, Kenya, Ethiopia மற்றும் சோமாலியா ஆகிய நாடுகள் மிக மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளன. கடந்த ஆண்டுகளில் மலாவியில் ஏற்பட்ட சூறாவளி மற்றும் வெள்ளம் cholera நோய் தொற்றுகளின் தாக்கத்தை அதிகரித்ததாக தென்னாப்பிரிக்காவை சேர்ந்த விஞ்ஞானி டுலியோ டி ஒலிவேராவின் ஆராய்ச்சி கண்டறிந்தது. தற்போதைய எல் நினோ காலநிலை மாற்றம் ஆப்பிரிக்காவில் மோசமான தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. காலராவை எளிதில் குணப்படுத்த முடியும் என்றாலும் சில ஆப்பிரிக்க நாடுகளில் போதிய அளவில் தடுப்பூசிகள் இல்லாததால் நோயை தடுக்க முடியவில்லை என்று உலக சுகாதார நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது.
யெகோவா ரஃபா, சுகமளிக்கும் தெய்வமே, ஆப்பிரிக்காவின் வானிலை மற்றும் தடுப்பூசி பற்றாக்குறை காரணமாக cholera வியாதியினால் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள இந்த ஜனங்களின் பலவீனத்தில் உமது உன்னத பலன் பூரணமாய் விளங்கும்படியாகவும் ஜெபிப்போம்.
சூடானில் இயேசுவின் கரங்களாக The Samaritan's Purse.
எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஒன்றுமே கிடைக்காததுனால மரத்தில் இருக்கிற இலைகள சமைச்சி சாப்பிட்றோம்.
எங்களுக்கு சாப்பாடு வேணும், தண்ணி வேணும், நோயிலிருந்து காப்பாற்றிக்க மருந்து வேணும்.
சூடானில் உள்நாட்டு போர் வறுமையையும் பஞ்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக கோடோஃபன் மாநிலம் ஊட்டச்சத்து குறைபாடு மற்றும் காலராவால் பாதிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக 6 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் அங்கிருந்து இடம்பெயர்ந்துள்ளனர். பலர் எங்கேயும் போக முடியாமல் உணவு, தண்ணீர் இல்லாமல் தவித்து வருகின்றனர். இந்நிலையை அறிந்த samaritans purse என்ற மதசார்பற்ற சுவிசேஷ கிறிஸ்துவ அமைப்பானது சூடானில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவு, தண்ணீர், கல்வி, சுகாதாரம் மற்றும் மருத்துவ வசதிகள் போன்ற அவசரகால பொருட்களை வழங்கி வருகிறது. பாதிக்கப்பட்ட பலரும் samaritans purse மூலம் உணவு, மருத்துவம் என அன்றாட தேவைகளை பெற்று ஆசிர்வதிக்கப்பட்டோம் என்று தேவ மகிமைக்காக சாட்சியாக கூறினர். 1970ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட samaritans purse உலகின் எந்த மூலையிலும் வறுமை, நோய், பஞ்சம் மற்றும் இயற்கை பேரிடர்களால் பாதிக்கப்பட்ட மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய உதவுகிறது. மேலும் கிறிஸ்துவின் அன்பை பகிர்ந்து கொள்ளும் நோக்கத்துடன் உலகம் முழுவதும் உள்ள திருச்சபைகளுடன் இணைந்து சேவை செய்து வருகிறது.
மிகவும் சிறியவராகிய என் சகோதரரான இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்ற வார்த்தையின்படியே The Samaritan's Purse செய்கிற ஊழியத்தை தேவரீர் ஆசீர்வதித்து பாதுகாத்துக் கொள்ளும். மேலும் இந்த பேரிடரினால் பாதிக்கப்பட்டவர்கள் தங்கள் பழைய வாழ்வாதாரத்திற்கு திரும்பவும் ஜெபிப்போம். இந்த இருள் நிறைந்த உலகில் ஜெபம் ஒன்றே ரே ஆஃப் ஹோப் என்று நாங்கள் நம்புகிறோம். ஆமென்.